உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெஸ்ட்ஃபீல்ட் ஷாப்பிங் மால். இந்த வெஸ்ட்ஃபீல்ட் ஷாப்பிங் மால் தான் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன் இன்றைக்கி. இதில் வந்து நிறைய ஷாப்ஸ்லாம் இங்கே இருக்குது. இப்போ மால் வந்து எல்லா கண்ட்ரீஸ்லையுமே வந்துருச்சு. நல்லா நிறைய ஷாப்ஸ் அங்கே இருக்கனால எல்லாருக்கும் ஃபேமிலியில் எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாம் மொத்தமாக ஒரே இடத்துல வாங்கக்கூடிய இடத்துல நல்லா இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ போகிறது வந்து யூரோப்ஸ் லார்ஜஸ்ட் ஷாப்பிங் மால். ஆக்சுவலாக இது வந்து பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கனால நம்ம எங்கே வந்து பார்க் பண்ணிக்கோன்றதை கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். அப்புறமா இல்லைனா தொலைஞ்சி போயிடுவோம். இல்லைனா அப்புறம் மேலே வந்து ரெட் லைட் க்ரீன் லைட் மூலமாக எங்கே ஸ்பேஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இல்லைனா ரொம்ப பிஸி டேஸில் வந்து ரொம்ப நேரமாக தேடிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்து பார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மேலே வந்தாச்சு. இது வந்து மல்டி ஃப்ளோர்ஸ் இருக்குது. ஸோ நிறைய ஷாப்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃப்ளோர்ஸ் காட்ட போகிறேன். இங்கே மெயினாக நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. என்ன மாதிரி ஷாப்ஸ்லாம் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு Debenhams, M and S, Top Man, Top Shop, Victoria Secret, Claire's, அந்த மாதிரி நிறைய லொவிசா, அந்த மாதிரி ஷாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. இங்கே வந்து இந்த கடையில் பார்க்கும்போது என்னென்னா ஒரு ஒயிட் பிளாசம் ட்ரீ வந்து இங்கே அழகாக வச்சுருந்தாங்க வெளியே. ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால் அங்கே நின்று நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போது இது மெயினாக இந்த மாலில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபுட் கோர்ட் இருக்குது, நிறைய ஃபுட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸ்நாக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது கூடவே மேலே சினிமா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்லா ஷோரூம் இருக்குது. ஸோ ஒரு கார் ஷோரூமே வைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய மாலாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸ் மால் இது ஆக்சுவலாக. ஸோ இங்கே வந்து டெஸ்லா ஷோரூம் இருக்குது இங்கே. அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய ஷாப்ஸ் நம்ம இருக்குது. எல்லாருக்கும் நிறைய ஷாப்ஸ் இருந்தாலும் வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப ப்ரிஃபர்ட் ஷாப்ஸ்னு இருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நான் நிறைய ஐட்டம்ஸ் வந்து டெபனம்ஸ்லாம் மோஸ்ட்லி வாங்குவேன். ஸோ அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி நான் டீட்டெயிலாக சுற்றி காட்டலான்ட்டு இருக்கேன். இங்கே வந்து டீனேஜர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்க மோஸ்ட்லி வந்து டாப் ஷாப், டாப் மேன், அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த ரிவர் ஐலாண்ட், அதுக்கப்புறமா வந்து நியூ லுக், இல்லைன்னா மேட்லேண்ட், இந்த மாதிரியான ஷாப்ஸில் வந்து யூஸ்வலாக பண்ணுவாங்க. மேட்லேண்ட் வந்து அவ்வளோவா டீனேஜர்ஸுக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து கொஞ்சம் சீப் ஆப்ஷனாக போகணுன்னா வந்து மேட்லேண்ட், ப்ரைமார்க் அப்படி போகலாம். அந்த கடைங்க வந்து இங்கே இல்லை ஆக்சுவலாக. யூஸ்வலாக ஜென்ரலாக ஒரு நீங்கள் புதுசாக யூ யூகேக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கலான்றதுக்காக தான் வந்துட்டு எங்கே சீப்பான ஐட்டம்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். பட் சீப்பான ஐட்டம்ஸ்னு சொல்லும் போதே வந்து அது குவாலிட்டி கம்மின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப சீப்பான ஐட்டம்ஸாக வாங்கணும் அப்படின்னா யூஸ்வலாக மேட்லேண்ட், அப்புறமா வந்து ப்ரைமார்க் அந்த மாதிரி ஷாப்ஸில் வாங்குவாங்க. பட் இந்த மாதிரி பெரிய மால்ஸில் அந்த கடைங்கள்லாம் இல்லை. நம்ம வந்து இப்போது டெபனம்ஸ்க்கு போக போகிறோம். ஸோ டெபனம்ஸ் வந்து இப்போது வந்து western wear நல்லா வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஹோம் ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே ஒரே ப்ளேஸில் கிடைக்கிறனால நான் வந்து நிறைய கடைங்களுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரே ஷாப்புக்குள்ளேயே நிறைய நம்ம ஷாப் பண்ணிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு நான் டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸ் காட்ட போகிறேன். மேலே பார்த்தீங்கன்னா ஜாஸ்பர் கான்ரான், இது ஒரு நல்ல பிராண்ட் இங்கே. ஸோ அந்த இடத்துல என்னென்ன மாதிரியான டாப்ஸ் இருக்குன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஒயிட் டாப் இருக்குது. யூஸ்வலாக ஸ்ப்ரிங்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி கொஞ்சம் எல்லோ கலர்லாம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும் நிறைய. அப்புறம் வந்து சம்மர் வந்துடுறதுனால ஒயிட் நிறைய டாப்ஸ் இருக்கும். ஸோ இங்கே சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து கிளாத்தும் இருக்கும். அதோட டிசைன்ஸும் அதோட கலர்ஸும் அவ அவைலபிலிட்டி வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா யூஸ்வலாக நான் போடுற western wear பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ அதனால தான் எங்கே வாங்குறீங்க நிறைய பேர் நிறைய இதில் கேட்டிருக்கீங்க. நான் டெபராம் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஷாப்பிங் பண்ணுறதே வந்து உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த மாதிரியான டாப்ஸை நான் யூஸ்வலாக ப்ரிஃபர் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வந்து ஆஃபீஸ் வேர்க்கும் நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியே போகிறதுக்கும் நல்லாயிருக்கு. ரொம்ப ஒரு நல்ல ஒரு டீசென்ட் லுக்காகவும் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன வந்து பிரின்சிபல்ஸ். ஸோ இதுதான் வந்து என்னுடைய ஃபேவரட் பிராண்ட். ஸோ பிரின்சிபல்ஸ் வந்து the collection அப்படின்னு இருக்குது. த பிரின்சிபல்ஸ் வந்து பெண்டி லிஸி அப்படின்ற பிராண்டும் இருக்குது. பெண்டி லிஸிங்கிறவர் வந்து ஒரு லண்டனில் இருக்கிற ஒரு நல்ல ஃபேஷன் டிசைனர். அவர் வந்து இந்த மாதிரி கிளாத்ஸ்லாம் வந்து டிசைன் பண்ணுறாரு. ஸோ இந்த பாருங்கள், இந்த ஒயிட் டாப் கூட ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது போட்டால் ரொம்ப நல்லா பிரைட்டாக இருக்கும். இது பாருங்கள், பிளெயின் நிறைய நான் வாங்கி வச்சுருக்கேன். நிறைய கலர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். என்னுடைய வார்ட்ரோப் கலெக்ஷன் வீடியோ பார்த்துன்னா தெரியும் என்னோட என்னென்ன கலர்ஸ் இருக்குன்ட்டு. இந்த ப்ளூ நல்லா அந்த மாதிரி இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ப்ளூ வச்சுருக்கேன் நான் ஏற்கனவே. ஸோ இந்த மாதிரி இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு போட் நெக் இருக்குது. இது இதுவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த டிசைன் வந்து நான் ஆக்சுவலாக இந்த மாதிரி ஸ்ட்ரைப்பி போட்டது நல்லாயிருக்கு. ஸ்ட்ரைப்பி அண்ட் டாட்ஸ் போட்டிருக்கு, நல்லாயிருக்கு. ஸோ ஒயிட் கலரில் இருக்குது இப்போது, அதுவும் நல்லாயிருக்கு. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு almost thirty five pounds, thirty eight pounds, twenty eight pounds அந்த மாதிரி இருக்கும். சேலில் போட்டாங்கன்னா அது வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும். ஸோ இந்த எல்லோவும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அழகாக இருக்குது ஆக்சுவலாக. எல்லோவில் வந்து கொஞ்சம் சிலது வந்து டார்க் எல்லோவாக இருக்குது. இந்த லைட் எல்லோ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு டீசென்ட் லுக்காக இருக்குது ஆக்சுவலாக. நான் கையில் வச்சுருக்கிறதுலே இன்னொரு கலர் வந்து ப்ளூ கலர். இது வந்து இப்போ சம்மருக்கு வந்துச்சுன்னா நிறைய இந்த மாதிரி காட்டன் ஐட்டம்ஸ் வந்துடும். ஸோ இது காட்டனில் இருக்குது. இது ஆக்சுவலாக இதோடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு twenty eight pounds. So almost வந்து thirty eight pounds, twenty eight pounds அப்படி இருக்கும். நீங்கள் வந்து இந்தியன் கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணால் ரெண்டு ஜீரோ கடைசியில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாக்கெட்ஸ் இருக்குது. சும்மா திக் ஜாக்கெட்ஸ் இல்லாமல் ஓரளவுக்கு தின் ஜாக்கெட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இதில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபும் இருக்குது இதில். ஸோ அந்த மாதிரியான சேலில் வரும்போது நம்ம வாங்கலாம். இன்றைக்கி வந்து ப்ளூ கிராஸ் சேல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரௌசர்ஸ், நாங்கள் வந்து இங்கே பேண்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இதை வந்து ட்ரௌசர்ஸ்னு சொல்லுவாங்க இங்கே யூகேல. ஸோ ட்ரௌசர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி பவுண்ட்ஸ்க்கு இருக்குது. அப்படின்னா வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ். ஸோ இதெல்லாம் ஆஃபீஸ் வேர்க்கு நல்லாயிருக்கும். ஸோ அக்சசரிஸ் இங்கே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்காங்க. மேலே என்ன போட்டிருக்காங்கன்னா வந்து மிஸ் செல்ஃப்ரிட்ஜ், அது ஒரு நல்ல பிராண்ட். ஸோ அவங்களுடைய இது ஒரு ஒரு ஏரியாவில் இந்த மாதிரி அக்சசரிஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே நம்ம வாங்கிக்கலாம். இந்த நெக்லஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து almost like a choker necklace மாதிரி மேலே கழுத்து வரைக்கும் வர மாதிரி இருக்கும். ஸோ அது நல்லாயிருக்கு. அது கூடவே இன்னொரு சோக்கர்ஸ்லாம் இது மாதிரி வந்து சோக்கர்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு நிறைய டீனேஜர்ஸ் கூட போட்டுப்பாங்க, வெறும் கழுத்தோடையே இருக்கும். ஸோ அது மாதிரி வச்சுருக்காங்க இங்கே. இது வந்து ஆஃபரில் ஹாஃப் ப்ரைஸ் இருக்கிறனால வந்து சிக்ஸ் பவுண்ட்ஸ் அப்படி தான். ஸோ சிக்ஸ் பவுண்ட்ஸ்னால் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே. அப்புறம் ஹேர் பேண்டு, அப்புறம் இதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே கம்மல், இதெல்லாம் செயின் அக்சசரிஸ்லாம் பார்த்தா நான் நிறைய வாங்கிட்டே இருப்பேன். அதனால் மூவ் பண்ணுவாங்கன்னு சீக்கிரமாக. இந்த ட்ரௌசர் பாருங்கள், இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரைப்பி ட்ரௌசர்ஸ் வந்து இங்கே லண்டனில் நிறைய போடுவாங்க.
அதோடைய ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பவுண்ட்ஸ். ஸோ இது வந்து ஜம்ப் சூட், மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி பீஸாக வரும். ஸோ நிறைய பேர் இங்கே வந்து பார்ட்டி வேர்க்கெலாம் இந்த மாதிரி ஜம்ப் சூட்ஸ் போடுவாங்க. மெயின்லி வந்து டீனேஜர்ஸ் நிறைய பேர் ஜம்ப் சூட்ஸ் போட்டுப்பாங்க. இந்த மாதிரி லாங் ட்ரெஸ்ஸஸும் நிறைய இங்கிலீஷ் பீப்புள் நிறைய வந்து வேர் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப். ஸோ யூஸ்வலாக வந்து என்னென்னா வந்து ஜெபராம்ஸில் வந்து ப்ளூ கிராஸ் சேல் அப்படின்னு போடுவாங்க. அப்போ போய் பார்க்கும்போது சில வந்து நல்லாயிருக்கும். ஸோ யூஸ்வலாக சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் சேலில் போகும்போது உங்களுக்கு ஐட்டம்ஸ் அவ்வளோ கிடைக்காது. இந்த பிங்க் வந்து ரொம்ப நல்லா ரொம்ப லவ்லி கலராக இருந்துச்சு ஆக்சுவலாக. இது வந்து twenty five pounds after offer. Twenty five pounds ஆக்சுவலாக இருந்துச்சு. வந்து ஆஃப்டர் ஆஃபர் ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸ் அப்படின்னா thousand five hundred rupees. So இதான் இந்த ப்ளூ கிராஸ் சேல். அது எப்போ போடுறாங்க போய் வாங்கலாம். நமக்கு வந்து சம்டைம்ஸ் நான் வாங்கின டாப்பே பார்த்தோன்னா ப்ளூ கிராஸ் சேலில் போடும்போது ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். இது வந்து இயர்லி த்ரீ ஃபோர் டைம்ஸ் போடுவாங்க இந்த மாதிரி சேலும் ஆக்சுவலாக. ஸோ இந்த டாப் வந்து டுவெண்ட்டி நைன் பவுண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து ஆஃபரில் கொடுக்குறாங்க. நான் இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரே ஒரு டாப், இந்த டாப் மட்டும் எடுத்திருக்கேன் இப்போதைக்கு. அப்புறமா ரெண்டு மூணு அக்சசரிஸ் எடுத்திருக்கேன். ஒரு கம்மல், அப்புறமா ஒரு நெக்லஸ், அதுக்கப்புறம் ஹோம் பார்க்க போயிருக்கேன். ஸோ மேல் மாடியில் வந்து ஃபுல்லாக வந்து ஹோம் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்லா எல்லோ கலர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மெயினாக இங்கே இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து பெண்டி லிஸியோட கலெக்ஷன்ஸ் இருக்கும், பிரின்சிபல்ஸ் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் மற்ற பிளேட்ஸ், கப்ஸு. ஆக்சுவலாக இங்கே ஹோம் நீட்ஸில் வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கலாம் போல் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லாமே வாங்க முடியாது. நமக்கு வந்து ரெண்டு மூணு கலர் காம்பினேஷன் வச்சுக்கணும். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் இப்போ வந்து ஏதாவது ஒரு white and grey, yellow and grey, இல்லைனா ரெட் அண்ட் ஒரு மாதிரி ஒரு எல்லோ, இல்லைனா ஒரு மாதிரி லைட் டர்காய்ஸ் கலர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு கலர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வாங்கலாம். அதுக்கேற்ற மாதிரி குஷன்ஸ், அதுக்கேற்ற மாதிரி ரக்ஸ், அதுக்கேற்ற மாதிரி நல்லா வாஸ் எல்லாமே வந்து நல்லா அழகாக வாங்கலாம். குஷன்ஸும் வந்து நல்லா இங்கே வந்து சேல்லெல்லாம் இருந்துச்சு இப்போது. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த ஏரியாவில் என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே வந்து மக்ஸு, அப்புறம் நல்லா கிளாஸஸ்லாம் இருந்துச்சு. சம்மருக்கு யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ட்ரிங்க்ஸ்லாம் அதில் போட்டு வச்சுப்பாங்க. பார்பிக்யூ பார்ட்டிஸ்லாம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அந்த ஸ்ப்ரிங்க்லர் ஆக்சுவலாக நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு இருந்தேன். இன்டோர் பிளான்ட்ஸ் போ தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. இல்லைன்னா தண்ணி வந்து ரொம்ப வெளியெல்லாம் கொட்டும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்ப்ரிங்க்லர் வந்து seven pound seven pound nineteen pence. So அது ஈஸியாக வந்து நம்ம இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம் நல்லா. அதனால் இது நல்லா இருந்துச்சு இந்த கிளாஸில் குட்டியாக க்யூட்டாக, அதனால் அதை நான் வாங்கியிருக்கேன். குஷன்ஸ்லாம் வந்து நல்லா செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபில் இருந்துச்சு. Fourteen pounds after offer, thousand four hundred.
அதுக்கப்புறமா வந்து கிளியரன்ஸ்னு சொல்லிட்டு இங்கே சில ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. கேண்டில் வந்து ஒரு ஜ பார்க்குறதுக்கு வந்து ஒரு டப்பா மாதிரி இருக்குது, திறந்து பார்த்தா உள்ள கேண்டில் மாதிரி இருக்குது. நல்லா இருந்துச்சு சில ஐட்டம்ஸ்லாம் இங்கே. ஸோ நெக்ஸ்ட் வந்து சூட் கேஸ். ஆக்சுவலாக ட்ராவல், சம்மர், ஸ்ப்ரிங் எல்லாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ட்ராவல் மூடு தான் இருக்கும். அதனால் சூட் கேஸஸ் வந்து சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தோம். சூட் கேஸ் ஆக்சுவலாக நாங்கள் ஒன்று வாங்கினோம். ஸோ ஃபோர் வீல் இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும் நல்லா நகர்த்தின்னு போகிறதுக்கு. அதனால் ஃபோர் வீல் இருக்க சூட் கேஸ் தான் வாங்கினோம். ஸோ அதுதான் ஈஸியாக நல்லா மூவ் ஆகும், தள்ளின்னு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. இதில் இன்னும் வேறு ஒரு ஃப்ளவர் போட்ட டிசைன் வச்சுருக்கோம். இங்கே டெபனம்ஸில் மெயினாக வந்து இந்த ட்ரிப் பிராண்ட் தான் பண்ணுறாங்க. இந்த ட்ரிப் பிராண்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கா காஸ்ட்டும் வைஸும் வந்து நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கு, அஃபோர்டபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா வருது. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், ஃபோர் வீல்னால் இப்படி ஈஸியாக அப்படியே மூவ் ஆகும் நல்லா. ஸோ இந்த மாதிரி வாங்கலாம் நம்ம. பட் நம்ம வாங்கும்போது பார்க்கணும், நம்ம வந்து செக்இன்காக வாங்குறோமா இல்லை வந்து நம்மளுடைய ஹேண்ட் லக்கேஜ் மாதிரி வாங்க போகிறோமா அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து நம்ம கேபின் பேக்னால் கேபினில் வைக்க முடியும் நம்ம. ஸோ குட்டி சைஸாக இருந்தால் தான் வந்து கேபினில் வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சைஸில் இருந்தால் மேலே வச்சுக்கலாம், வெறும் ஒன்றே ஒன்று கூட கேரி பண்ணிட்டு போகலாம். ஸோ அதனால் இந்த குட்டியாக இருந்தால் நல்லா இருந்துச்சு. இந்த கலர்ஸ்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அந்த ப்ளூ கலர், எல்லாம் பிங்க்கு, பிளாக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ப்ளூ நல்ல ஒரு டர்காய்ஸ் ப்ளூ. ஸோ இந்த சூட் கேஸ் தான் ஆக்சுவலாக நான் வந்து வாங்கியிருக்கேன் இந்த வாட்டி. இதே மாதிரி ஒயிட் ஒன்று வச்சுருக்கோம் எங்கள் வீட்டில். அதனால் இந்த மாதிரி ப்ளூ ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும் மூவ் பண்ண. அப்புறம் வந்து இங்கே நம்மளுடைய ஹோம் நீட்ஸ், நம்மளோட கிச்சன் ஐட்டம்ஸ் காட்டாமல் போக முடியாது இங்கேருந்து வந்தால். ஸோ நல்ல ஒரு குழி கரண்டி, நல்ல ஒரு தோசை கரண்டி அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா சூப்பர் குவாலிட்டியில் இருந்துச்சு ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றும் சிக்ஸ் பவுண்ட்ஸ் அப்படி இருந்துச்சு. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி. காப்பர் பாட்டம் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறமா நல்லா கட்டிங் ட்ரே எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட்ஸாக இருக்கும். எப்போயா வரச்சா ஒரு பேன் ஒரு இது அது மாதிரி வாங்கலாம். ஏதாவது ஒரு கொஞ்சம் ஐட்டம்ஸ் இங்கே வாங்கலாம், யூட்டன்சில்ஸ். ஆனால் மெயினாக வந்து நான் இங்கே ஆக்ஸோ கண்டெய்னர்ஸ் நிறைய வாங்கியிருக்கேன். ஆக்ஸோ கண்டெய்னர்ஸ் தான் என் கிச்சன் நிறைய வச்சிருக்கேன். அதை பற்றி நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருக்கேன் என்னோடய கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோவில். ஸோ இதான் ஆக்ஸோ கண்டெய்னர்ஸ். இங்கே தான் நான் வந்து வாங்கினேன். ஃபோர்டீன் பவுண்ட்ஸ் இந்த சைஸு. நிறைய சைஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போல்லாம் ரெக்டாங்கிள் சை ஷேப்பில் வந்து மூடி வருது. இல்லை முதல்ல ரவுண்ட் ஷேப்லேயும் மூடி வந்துச்சு. இது வந்து நல்லா ஏர் டைட்டாக இருக்கனால நல்லா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே என்ன இருக்கணும் ஈஸியாக தெரியும். டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வரதுனால நல்லா நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக போட்டுக்கலாம், இல்லை நிறைய போட்டு வச்சுக்கலாம். ஸோ எல்லாமே வந்து நான் இதில் தான் போட்டு வச்சுருக்கேன் ஆக்ஸோ கண்டெய்னர்ஸில். இந்த மாதிரி நீட்டாக இருக்கிறது வந்து நம்ம வந்து இப்போ மெயினாக pasta items, cereal items, spaghetti items அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நல்லா நீட்டான இருக்கிறதுல இந்த மாதிரி இதில் பருப்பு போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் மிளகாய் பொடி எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஐ டப்பாஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். ஆக்சுவலாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பட் ஆனால் வந்து நல்ல குட் குவாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் லாங் டேர்ம் வரும் நல்லா. ஸோ இதுவும் வந்து Eleven pounds, fourteen pounds, so அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு ஒரு சைஸை பொறுத்து இருக்குது ஆக்சுவலாக. இங்கே வந்து நல்லா நம்ம ட்ரிங்க்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக நான் வந்து ஏற்கனவே என்னுடைய ஜெர்மனி ட்ரிப் வீடியோவில் கூட ஒரு வாட்டி காட்டிருக்கேன் உங்களுக்கு. இந்த பபுள்ஸ் போட்டு நம்ம குடிக்கிற ட்ரிங்க் வந்து ஒரு மாதிரி நல்லா ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா உள்ள பபுள்ஸ் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அது வந்து அப்படியே பாப்பாவை நம்ம வாயில் சாப்பிட குடிக்கும் போது. நான் வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் இன்றைக்கி வந்து கோகோனட் வாட்டர் தான் வந்து குடிக்க போகிறேன். அந்த கோகோனட் வாட்டர்லேயே வந்து கோகோனட் போட்டு தர சொல்லி ஷே வாங்கி வாங்க போகிறேன். பட் யூஸ்வலாக நீங்கள் வந்து ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பபுள்ஸ் இருக்கும். அந்த பபுள்ஸ் போட்டு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து என்ன ட்ரிங்க் வேணும், அதுக்குள்ளே என்ன உங்களுக்கு டாப்பிங் வேணும், அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணலாம் இங்கே ஆக்சுவலாக. ஸோ இது ஒரு நல்ல ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லலாம் ஆக்சுவலாக அந்த மாலில். ஸோ இங்கே வந்து நான் எப்பவுமே இதை கொஞ்சம் குடிப்பேன். அதனால் அதை மிக்ஸ் பண்ணி அதை ஷேக் பண்ணி அதுக்கு அவங்க பண்ணி தரதே வந்து கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். ஸோ அதனால் இங்கே வந்து அந்த ட்ரிங்க் வந்து நாங்கள் இங்கே வாங்கி நாங்கள் இங்கே குடித்தோம். மற்றபடி ஃபுட் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இண்டிகோ அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அந்த இண்டிகோ ரெஸ்டாரண்ட் நல்லா த இங்கிலீ இது நம்மளுடைய இந்தியன் ஃபுட் நல்லா கிடைக்கும். நான் ஆக்சுவலாக இன்றைக்கி சாப்பிட்டது வந்து சாட் ஐட்டம்ஸ், பேல்பூரி, பானிபூரி, அப்புறம் பப்படி சாட் இதெல்லாம் நான் சாப்பிட்டேன். பட் ஆனால் ஃபோட்டோ எடுக்கலை, because ரொம்ப பிஸி ஃபுட் கோர்ட்டாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் நிறைய பண்ணணுன்றதுக்காக நாங்கள் அப்படி ஆரம்பிக்கும் போது வீடியோ எடுக்கலை. ஸோ ஓரளவுக்கு நான் வந்து நான் உங்களுக்கு நல்லா காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த ஷாப்பிங்கை. என்னுடைய ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய ஷாப்பிங் மால். பட் ஆனால் நல்ல ஐட்டம்ஸ் நல்லா இருக்கனால வந்து நிறைய பேர் இங்கே வராங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் வந்து இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக பார்ப்போம். பாய்.